நெல்லை சந்திப்பு ஷிஃபா மருத்துவமனையில் மேமோகிராம் பரிசோதனை மையம் திறப்பு விழா. நெல்லை சந்திப்பு ஷிஃபா மருத்துவமனையில் பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் கண்டறியும் மேமோகிராம் பரிசோதனை மையம் திறப்பு விழா நடைபெற்றது. மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் முகமது ஷாஃபி தலைமை வகித்தார். மகப்பேறு மருத்துவர் ராதா அவர்கள் பரிசோதனை மையத்தை திறந்து வைத்து மார்பக பரிசோதனையின் அவசியம் குறித்து விளக்க உரையாற்றினார். நிகழ்ச்சியில் மருத்துவர்கள் பிரபுராஜ், விஜோஸ், இந்துஜா, ஆஷிகா, கிறிஸ்டோபர், ஸ்டான்லி ஜேம்ஸ், அகமது யூசப், அப்துல் காதர் மற்றும் தொழிலதிபர் எம்.கே.எம்.இலியாஸ் உள்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் மருத்துவர் முகமது அராஃபத் நன்றி கூறினார்.